வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோலங்க என்ன பார்க்க போறோம்னா, இதுவும் ஒரு மனம் சார்ந்த சப்ஜெக்ட் தான். மனமும் வாழ்வும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஏற்கனவே ஒரு ரீசெண்டாக ஒரு ஷார்ட்ஸ் கூட போட்டிருந்தேன். மனிதன் வந்து இந்த பூமியில பிறக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு. அது ஷார்ட்ஸுங்கிறனால கொஞ்சம் வேகமாக பேசியிருப்பேன். அதுதான் இப்போ கொஞ்சம் எலாபரேட்டாக பேச போகிறேன் இந்த வீடியோவில். என்னன்னாங்க, அதாவது இந்த உலகத்தில் எத்தனையோ கேள்வி இருக்குது. ஆனால் நான் ஆராய்ச்சி பண்ண வரைக்கும் ஆன்மீகமும் சரி, வாழ்வியல் சார்ந்தும் சரி, ரொம்ப முக்கியமான அடிப்படை கேள்வி என்னன்னா, நாம் ஏன் இந்த பூமியில் இருக்கிறோம்? அதாவது மனிதன் வந்து ஒரு ஐநூறு கோடி எழுநூறு கோடி பேர் இந்த பூமியில் நம்ம இருக்கிறோம். அதை தவிர லட்சக்கணக்கான உயிரினங்கள் இருக்குது. எல்லா உயிரினங்களும் சரி, மனிதனையும் சேர்த்து நம்ம எல்லாரும் இந்த பூமியில் எதுக்காக இருக்கோம்? அதான் கொஸ்டின். ஆன்சர் ரொம்ப சிம்பிள். எல்லாருமே வாழ்கிறதுக்காக தான் இருக்கும். ஸோ இங்கே வாழ்தல் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆனால் இப்போ இருக்கிற மனித மனம் வந்து பலதரப்பட்ட காரணங்கள்னால இந்த வாழ்தல்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நழுவி போயிட்டே ரொம்ப தூரம் போயிட்டாங்க ஆல்ரெடி. வாழ்தல் அப்படின்னா என்னன்னா, வாழ்க்கையை ரொம்ப மென்மையாக வாழ்க்கையை ரசித்து அனுபவித்து வாழ்கிறது. நம்ம சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, ஒரு வேலையை செஞ்சாலும் சரி, முடிஞ்ச வரைக்கும் ஒரு எழுபது சதவீதம் எண்பது சதவீதம் வாழ்க்கையை ஒவ்வொரு கட்டங்களையும் அனுபவித்து ரசித்து வாழ்கிறது. ஆனால் அப்படி வாழ முடியாத மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு மனிதன் வந்து நேரடியாகவோ மறைமுகமாகவோ தள்ளப்பட்டுட்டான். அவனுடைய மனம் இப்போ எப்படி டியூன் ஆயிடுச்சுன்னா, செம்ம சீரியஸாக மாறிடுச்சு. இந்த வாழ்தல்லேருந்து நழுவி ரொம்ப தூரம் போயிட்டாங்க. அதாவதுங்க, இந்த பூமியில் நம்ம சர்வைவலுக்காக பணம் சம்பாதிக்கிறோம், படிக்கிறோம், நம்ம நிறைய செயல்கள் செய்கிறோம். அதை தவிர நம்ம அடிஷ்னலாக இங்கே என்ன பண்ணாலும் அது எல்லாமே வேஸ்ட்டு தான். ஏன் அப்படின்னா, இங்கே மரணம் வந்து எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போக போகுது. நீங்கள் இங்கே எந்த பொருளை வேணாலும், எந்த நபரோட வேணாலும் பழகலாம், எதை வேணாலும் அனுபவிக்கலாம். ஆனால் எதையும் எடுத்துகிட்டு போக முடியாது. அதனால இங்கே நமக்கு அனுபவங்கள் தான் தேவை. ஒவ்வொன்றையும் நம்ம அனுபவிக்கிறோம், நம்ம சாப்பிட்றோம், நாலு பேரோட பேசுகிறோம், இந்த மாதிரி பல அனுபவங்கள் தான் நமக்கு வேணுமே தவிர, இங்கே நம்ம சேர்த்து வைக்கிறதுக்காக நம்ம வந்து இந்த பூமியில் நம்ம பிறக்கல. எதை சேர்த்து வச்சு நம்ம எதையும் எடுத்துகிட்டு போக போகிறலங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்போ இதில் வாழ்தல் அப்படிங்கிறதுலேருந்து சில பேர் பார்த்தீங்கன்னா பணம் சம்பாதிப்பாங்க, சம்பாரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அறுபது வயசுக்கு அப்புறமும் உட்காந்துக்கிட்டு, அதாவது அவங்களுக்கு தேவை இருந்து குடும்ப சூழ்நிலை காரணமாக போனால் அதை பற்றி நான் எதுவுமே சொல்லலை. தேவையே இல்லைன்னா கூட பணம் சம்பாரிச்சுட்டு அது ஒரு ஹேபிட்டாக மாறிடும். ஒரு ஏஜுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஐம்பது வயசு, அறுபது வயசு, எழுபது வயசு ஆனால் கூட சில பேர் அந்த பணத்து மேலேயே ஒரு இதுலேயே போயிட்டே இருக்கிறாங்க. அவங்க வந்து அந்த வாழ்தல்லேருந்து டைவெர்ட் ஆகிட்டாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த பதவியை நோக்கி போயிட்டே இருப்பாங்க. பெரிய பெரிய போஸ்ட்டு, இது கிடைக்கணும், அது கிடைக்கணும், அந்த மாதிரி அந்த அது மேலே ஒரு மோகம், பதவி மோகம், அது மாதிரி இது மாதிரி அது மாதிரி நிறைய பாயிண்ட்ஸ் நான் நோட் பண்ணி மிஸ் பண்ணிட போகிறேன்னு எழுதி வச்சுருக்கேன். அது மாதிரி ஒவ்வொருத்தரும் எல்லா ஸ்டேஜ்லேயும் நீங்கள் எங்கே போனாலும் கம்பேர் பண்ணிக்கிட்டு மற்றவங்களோட எப்போதுமே ஒரு படி நம்ம மேலே போகணுங்கிற மாதிரி கடைசி வரைக்கும் ஒரு ரேஸ்லேயே இருந்து அந்த நடைமுறை வாழ்க்கையில், தினசரி வாழ்க்கையில் நீங்கள் எதையுமே அனுபவிக்காமல் உங்களை அப்படியே தள்ளிட்டு போயிடும். அப்புறம் உங்கள் மனசுக்கு அது ஒரு பழக்கமாக போயிடும். அப்புறம் உங்களுக்கு ஓய்வான நேரம் கிடைச்சா கூட நீங்கள் வந்து <clears throat> அந்த வாழணும் அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்டுக்குள்ளே <clears throat> உங்களுக்கு இல்லாமல் போயிடும். சரி, வாழ்க்கையை வாழ்கிறதுனா என்ன அப்படின்னு முதல்ல இதெல்லாம் சொ வீடியோவை போடுற அளவுக்கு என்ன வாழ்க்கை சூழ்நிலை வந்து மாறிடுச்சு. வாழ்தல்ங்கிறதெல்லாம் சொல்லித்தர தேவையில்லை. எந்த உயிரினங்கள் வந்து வாழ்தல்னா எப்படின்னு கேட்குது, அது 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 பாட்டுக்கு இயல்பாக வாழ்து. ஆனால் மனிதனுக்கு மட்டும்தான் இதெல்லாம் சொல்கிற அளவுக்கு அந்த மனம் வந்து ஒரு வித்தியாசமாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் ஞாபகப்படுத்த வேண்டியதாக இருக்குது. என்னென்னா வா வாழ்க்கையை வாழ்கிறதுனா அதாவது இப்போ ஒரு ஒரு மழை பெய்யுது, ஆஃபீஸில் இருக்கீங்க, வீட்டில் இருக்கீங்க, மழையை சின்ன வயசுலலாம் பார்த்தீங்கன்னா மழையை ரசிப்போம். இப்போல்லாம் யார் சின்ன பசங்களே மழையை ரசிக்க மாட்டேங்குது. மழையை ரசிப்போம், அந்த மழை தண்ணி இலை மேலே விழும், ஒரு இடி இடிக்கும், ஒரு மின்னல் மின்னும், அது ஒரு கரண்ட்டு போகும், அது ஒரு ஜாலியாக இருக்கும். அந்த ஒரு அந்த ஒரு எந்து, அந்த மகிழ்ச்சி, அது எல்லாம் போயிடுச்சு. அந்த ஒரு ஒரு சின்ன விஷயம், சாதாரணமாக எப்பயோ தான் மழை பெய்யும், அதை கூட நம்ம ரசிக்க முடியாத அளவுக்கு மழை பெஞ்சோன்னா நம்ம மனசும் மாறும், அப்படியே ஒரு சந்தோஷமான ஒரு ஃபீலிங் கிடைக்கும். அந்த உணர்வே இல்லாமல் போயிடுச்சு. ஒரு வானவில்லை ரசிக்கிறது, ரசித்து ஒரு டீயை குடிக்கிறது, எங்கே குடிக்கிறோம் வேக வேகமாக, ஈவன் சாட்டர்டே சண்டேல கூட அது ஃபாஸ்ட்டாக தாங்க ஒரு ரசித்து ஒரு டீ காஃபி ஒரு சாப்பிட்றத கூட ரசித்து கண்ணால் பார்த்து தான் ஜென்னில் சொல்லுவாங்க. டீயை முதல்ல பார்க்கணும். ஜென் குருமார்கள் வந்து டீ குடிக்கிறதே செலிப்ரேட் பண்ணுவாங்களாம். டீ தண்ணி கொதிக்கிறப்ப அவங்களும் டான்ஸ் ஆடுவாங்களாம். கண்ணால் பார்த்து மூக்கால் நுகர்ந்து வாயால் ரசித்து அழகாக அந்த டீயை குடிப்பாங்க. அந்த மாதிரி நமக்கு எந்த ஒரு உணவு இருந்தாலும் அதை ரசித்து சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அதெல்லாம் நீங்கள் ரிலாக்ஸாக இருந்தால் தான் ஒரு அந்த ஒரு ஒரு இந்த கேட் ரேஸுங்கிறாங்களே அந்த ரேஸில் இல்லாமல் இருந்தால் தான் நீங்கள் அதெல்லாம் ரசித்து வாழ முடியும். அதை மாதிரி இப்போ நிறையா அக்கேஷ்னலாக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணுறது. இப்போ என்னன்னாங்க, எது எடுத்தாலும் ஒரு நோக்கமாக நோக்கத்தோடையே செயல்படுற மாதிரி ஆயிடுச்சு மனித மனம். இவங்ககிட்ட பேசுனா நமக்கு என்ன யூஸு, இப்போ நம்ம இவங்ககிட்ட ஏன் டைம் வேஸ்ட் பண்ணணும், சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கூட யதார்த்தமாக பேசுறதுக்கு கூட மனிதன் தயாராக இல்லை. அந்த அளவுக்கு அவனை அலோகேட்டடாக பிஸியாக ஏதோ ஒன்று, அது எனக்கு சொல்ல தெரியல, ஏதோ ஒரு தப்பாக அந்த உலகமே ஒரு டிரைவ் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. காரணங்களை பற்றி நம்ம பேச வேண்டாம். நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம வந்து ஒரு ஒரு போய் ஒரு போய் ஒரு ஃப்ரெண்ட்ஸை பாருங்கள். உங்கள் தெருவிலே ஒரு வயசானவங்க இருப்பாங்க, அவங்கள போய் பாருங்கள். இல்லை ஊ கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணி போய் பாருங்கள். அதில் அதனால் உங்களுக்கு எந்த லாபமும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வெறும் பே பேசுறதுக்காகவே போங்க. ஆத்மார்த்தமாக உங்களுடைய சில விஷயங்களை ஷேர் பண்ணுங்கள். அவங்க ஏதாவது பேசுவாங்க, அதை கேளுங்க. அதுலேயே உங்களுக்கு ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கும். அன்றைக்கி நல்லா தூக்கம் வரும். அது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. அதை மாதிரி வாழ்க்கையில் வந்து ஒரு ஒரு பூவை பார்க்குறது, ஒரு கவிதை எழுதுறது, க்ரியேட்டிவிட்டி க்ரியேட்டிவிட்டிங்கிறது ரொம்ப முக்கியமானது லைஃப்பில். ஒரு ஓவியம் வரைகிறது, பிடிச்ச பாட்டை பாடுறது, ஒரு பிடிச்ச பாட்டை கேட்குறது, நல்லா ஆத்மார்த்தமாக கேட்குறது.
அ ட- உங்களுக்கு நடனம் ஆட தெரியும்னா நடனம் ஆடுறது. இப்போ நிறைய இருக்குது. ஒரு கார்பெண்டர் மாதிரி உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் ஏதாவது வுட் ஒர்க்கில் பண்ண முடியும். இந்த மாதிரி வீட்டிலே ஏதாவது ஒரு கைவினை பொருள் மாதிரி ஏதாவது பண்ணுவீங்க. ஏதோ ஒரு படைப்பு திறன், ஏதோ ஒன்று. குக்கிங்லேயே ஒன்று டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுறது, வித்தியாசமாக ஒரு கோலத்தை போடுறது, இந்த மாதிரி க்ரியேட்டிவிட்டி, இதெல்லாம் தான் உங்களுக்கு என்னென்னா அந்த வாழ்தல் அப்படிங்கிறதுக்குள்ளே வரும். நீங்கள் அந்த வாழ்க்கையை ரசித்து வாழலை அப்படின்னா அது என்ன நடக்கும்னா, அது உங்களுக்கு சாகிறதுக்கு ஒரு ஒரு மாதம் ஒரு வாரம் முன்னாடி தான் உங்களுக்கு புரியும். ஓ, நம்ம வாழ்க்கையை வாழவே இல்லை. அப்போ தெரிஞ்சு என்ன யூஸு? அதுக்குள்ளே எல்லா காலமும் கடந்து போயிடும். அதனால் இந்த மைண்ட் என்ன பண்ணுன்னா, இந்த சொசைட்டியோட அமைப்பும் அப்படி தான் இருக்குது. லைஃப்பை உங்களை போஸ்ட்பான் பண்ண சொல்லிக்கிட்டே இருக்குது. நீ இப்போ சீரியஸாக இருக்கணும், இப்போ பயங்கரமாக வேலை செய்யணும், பயங்கரமாக இதை பண்ணணும், அதை பண்ணணும். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அதுவே உங்களுக்கு பழக்கமாக போயிடும். மனசும் அதே மாதிரி தான் உங்களை போஸ்ட்பான் பண்ணிக்கிட்டே இருக்கும். உங்களை இன்னைக்கு வாழ வேண்டாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளான்னைக்கு அடுத்த வாரம் பார்த்துக்கலாம், அடுத்த மாதம். நீங்கள் நீங்கள் உங்களுக்கு எதெல்லாம் மகிழ்ச்சி தரும்னு நினைக்கிற சின்ன சின்ன விஷயங்களை கூட ஒரு மாதம் ஒரு வருஷம் கழித்து அனுபவிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அது போஸ்ட்பான் பண்ண வச்சுக்கிட்டே இருக்கும் மனசு. அதான் அதோட இயற்கையான தன்மையே. மனசோட ஒரு முக்கியமான குணம் என்னன்னா போஸ்ட்பான் பண்ணிக்கிட்டே இருக்கும். எல்லாத்தையும் போஸ்ட்பான் பண்ணும். ஒரு ஹில் ஸ்டேஷன் போகணும்னு நினைப்பீங்க, ஒரு பீச்சு போகணும்னு நினைப்பீங்க, யாரையோ ஒருத்தவங்களை போய் பார்க்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் மனசு வந்து அதனால நமக்கு என்ன யூஸ் அப்படின்னு சொல்லி அதை வந்து ஒரு தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கும். இது என்ன ஆகும், உங்களை வாழ்தல்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதாகிட்டே இருக்கும். நான் என்ன சொல்கிறேன்னா, பணம் சம்பாதிக்கிறதுக்கு அகெயின்ஸ்டாக நான் சொல்லலை. இயற்கையாக உங்களுக்கு பணம் வருது, இயற்கையாக உங்களுக்கு ஒரு பதவி வருது, நீங்கள் அதுக்காக தான் படைக்கப்பட்டு, சில பேர்லாம் சில பதவிக்காக தான் படைக்கப்பட்டிருக்கும். இயற்கை நேச்சர் அவங்கள அதுக்கு தான் படைச்சிருக்கும். அதெல்லாம் ஃபைன். நான் ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள், சில பேர் ஐஏஎஸ் ஆஃபீஸர்னே பிறப்பாங்க, அதை தான் செய்வாங்க அவங்க. அதை பற்றி நான் சொல்ல. ஆனால் பெரும்பான்மையான மக்கள் வந்து வாழ்தல்ங்கிறதுக்காகத்தான் நம்ம பிறக்கிறோம். அந்த வாழ்தல்லேருந்து எதுவுமே உங்களை டைவர்ட் பண்ண, ஈவன் ஆன்மீகம் கூட உங்களை டைவர்ட் பண்ணக்கூடாது. வரட்டு வேதாந்தம் பேசிக்கிட்டு எந்நேரமும் ஆன்மீகம் அது இதுன்னு அந்த மாதிரியும் இருக்கக்கூடாது. வாழணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. ஆன்மீகங்கிற பேரில் எதையுமே அனுபவிக்காமல் இருக்கிறது. அதுதான் ஓஷோ எல்லா மகான்களும் சொல்கிறாங்க. அந்த வாழ்தல்லேருந்து உங்களை எதுவுமே டைவர்ட் பண்ணக்கூடாது. அதுதான் மகரிஷி சொல்லுவார், ஒன்றினால் ஒன்று கெடக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். வீடு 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 வீடுன்னு டூ மச்சா அட்டாச்மெண்ட்டுன்னு நீ தியானம் மெடிடேஷனை விட்டுறக்கூடாது. தியானம் தியானம் மெடிடேஷன் மெடிடேஷன்னு வீடை விட்டுறக்கூடாது. அது மாதிரி நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த வாழ்தல்ங்கிறத சுற்றி என்ன நீங்கள் நீங்கள் வேலைக்கு போகிறது, நீங்கள் நல்லா படித்தது, இவ்வளோ நல்லா ஒழுக்கமாக வாழ்ந்து டிசிப்ளின் எல்லாமே நீங்கள் வாழணுங்கிறதுக்காக தான். ஆனால் இங்கே வாழ்தல்ங்கிறது ஸ்டார்ட்டே ஆகலை நிறைய பேருக்கு. கடைசி வரைக்கும் அது சமுதாயத்து மேலேயும் ஒரு குறை இருக்குது. கடைசி வரைக்கும் நீங்கள் சர்வைவலுக்காக ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை அது கிரியேட் பண்ணி வச்சிருக்கு. அதுவும் உண்மைதான். ஆனால் சில நேரங்களில் நம்ம நினச்சா, நம்ம கிளவராக இருந்தால் அவ்வளோ கஷ்டத்துக்கு நடுவுலையும் நம்ம லைஃப்பை ரசித்து வாழ முடியும். சின்ன சின்ன மூமெண்ட்ஸ் நம்ம லைஃப்பை கிராஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்குது.
ஆனால் நம்ம விழிப்புணர்வாக கான்ஷியஸாக இருந்தால் தான் நம்ம அந்த வாழ்தல்ங்கிறது புரிதலுக்குள்ளே வர்றப்போ தான் நமக்கு வரும். அது இல்லாமல் நம்ம வேறு எதுலேயும் போய் சிக்கிக்க கூடாது. அனாவசியமாக இங்கே நம்ம வேறு எதுக்காகவுமே இல்லை, யாருக்காகவும் இந்த உலகத்தில் ஊர் மெச்சணுங்கிறதுக்காக, மற்றவங்களுக்கு ப்ரூவ் பண்ணுங்கிறதுக்காக, நம்ம யாரும் இந்த உலகத்துக்கு காட்டுறதுக்கு, இதுக்காகலாம் நம்ம இங்கே கிடையாது. நம்ம காட்டி நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஒன்றுமே கிடையாது. இந்த பூமியில் இவர் அவர் பேர் என்ன, அரவிந்த் சாமி கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தார். அதாவது நம்ம மேலே போய் ஏரோப்ளேன் ராக்கெட்லேருந்து பார்த்தா ஒரு சின்ன ஒரு டாட்டா கூட நம்ம தெரிய மாட்டோம். அப்படிங்கிறப்ப நம்மலாம் ஒன்றுமே கிடையாது. நம்ம ஜஸ்ட்டு ஒரு சின்ன டாட், ஒரு சின்ன ஒரு புள்ளி தான் இந்த பிரபஞ்சத்தில். அதனால் நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ தான் வந்திருக்கோம். ஏன் நம்ம நம்ம மகிழ்ச்சியாக இருக்கோங்கிறத மற்றவங்களுக்கு காட்டுறதுக்கோ, நம்ம பெரிய அறிவாளி, புத்திசாலி, திறமைசாலிங்கிறத உலகத்துக்கு நிரூபிக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் நம்ம பிறக்கல. அதெல்லாம் நீங்கள் வந்து நம்ம டைவர்ட் ஆகிறோம்னு அர்த்தம் வாழ்தல்லேருந்து. அதனால் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தால் மட்டும்தான் நம்ம அந்த வாழ்தல்ங்கிற புரிதலுக்குள்ளே நம்ம வருவோம். அதனால் பொறுமையாக நிதானமாக யோசித்து இந்த வாழ்தல்ங்கிற எல்லைக்குள்ளே வந்துட்டிங்கன்னா நீங்கள் மகிழ்ச்சியாக நிறைவாக அந்த வாழலாம். நிறைவாக நம்ம இங்கே வாழணும். மகிழ்ச்சியாக எல்லா ஆசையும் அனுபவித்து நிறைவாக விடைபெறணும். விடைபெறப்பையும் நம்ம வந்து சந்தோஷமாக விடைபெறணும். ஒரு எழுபது எண்பது வயசு ஆகிடுச்சு, ஓ நம்ம வாழ்க்கையை நிறைவாக வாழ்ந்துட்டோம், நிறைவாக எல்லாத்தையும் பார்த்துட்டோம். அப்போது உங்களுக்கு அந்த மரணம் கூட ஒரு துன்பமாக இருக்காது, அது கூட ஒரு மகிழ்ச்சியாக தான் இருக்கும். அடுத்த நிலையை நோக்கி நம்ம வாழ்வு மலருது அப்படிங்கிற மாதிரி அது ஒரு அழகான விடைபெறுதலாகவும் இருக்கும். ஸோ I think இப்போதைக்கு இந்த வீடியோவில் இது போதும்னு நினைக்கிறேன். வாழ்க வளமுடன். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.